குறள் ஆயிரத்து ஒன்று. வைத்தான்வாய் சான்ற பெரும்பொருள் அஃதுன்னான் செத்தான் செய்ய கிடந்தது இல். குறள் விளக்கம். அடங்காத ஆசையினால் வீடு கொள்ளாத அளவுக்கு செல்வத்தை சேர்த்து வைத்து அதனை அனுபவிக்காமல் செத்து போகிறவனுக்கு அப்படி சேர்க்கப்பட்ட செல்வத்தினால் என்ன பயன்? குறள் ஆயிரத்து இரண்டு. பொருளானாம் எல்லாம் என்று ஈயாது இவரும் மருளானாம் மானா பிறப்பு. குறள் விளக்கம். யாருக்கும் எதுவும் கொடுக்காமல் தன்னிடமுள்ள பொருளால் எல்லாம் ஆகுமென்று அதனை விடாமல் பற்றி கொண்டிருப்பவன் எந்த சிறப்புமில்லாத இழி பிறவியாவான். குறள் ஆயிரத்து மூன்று. ஈட்டம் இவரி இசைவேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்கு புரை. குறள் விளக்கம். புகழை விரும்பாமல் பொருள் சேர்ப்பது ஒன்றிலேயே குறியாக இருப்பவர்கள் பிறந்து வாழ்வதே இந்த பூமிக்கு பெரும் சுமையாகும். குறள் ஆயிரத்து நான்கு. எச்சமென்று எனென்னும் கொல்லோ ஒருவரால் நச்சப்படா தவன். குறள் விளக்கம். யாராலும் விரும்பப்படாத ஒருவன் தன் மரணத்திற்கு பிறகு எஞ்சி நிற்கப் போவது என்று எதனை நினைத்திட முடியும்? குறள் ஆயிரத்து ஐந்து. கொடுப்பதுவும் துய்ப்பதுவும் இல்லார்க்கு அடுக்கிய கோடியுண் டாயினும் இல். குறள் விளக்கம். கொடுத்து உதவும் பண்பினால் இன்பமுறும் இயல்பு இல்லாதவரிடம் கோடி கோடியாக செல்வம் குவிந்தாலும் அதனால் பயன் எதுவுமில்லை. குறள் ஆயிரத்து ஆறு. ஏதம் பெருஞ்செல்வம் தான் துவ்வான் தக்கார்கொன்று ஈதல் இயல்பிலாதான். குறள் விளக்கம். தானும் அனுபவிக்காமல் தக்கவர்களுக்கு உதவிடும் இயல்பும் இல்லாமல் வாழ்கிறவன் தன்னிடமுள்ள பெருஞ்செல்வத்தை தொற்றிக் கொண்ட நோயாவான். குறள் ஆயிரத்து ஏழு. அற்றார்கொன்று ஆற்றாதான் செல்வம் மிக நலம் பெற்றாள் தமியள் மூத்தற்று. குறள் விளக்கம். வறியவர்க்கு எதுவும் வழங்கி உதவாதவனுடைய செல்வம் மிகுந்த அழகியொருத்தி தன்னந்தனியாகவே இருந்து முதுமையடைவதைப் போன்றது. குறள் ஆயிரத்து எட்டு. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம்பழுத்தற்று. குறள் விளக்கம். வெறுக்கப்படுகிறவரிடம் குவிந்துள்ள செல்வமும் ஊர் நடுவே நச்சு மரத்தில் காய்த்து குலுங்குகின்ற பழமும் வெவ்வேறானவையல்ல.
குறள் ஆயிரத்து ஒன்பது. அன்பொறீஇ தற்செற்று அறநோக்காது ஈட்டிய ஒன்பொருள் கொள்வார் பிறர். குறள் விளக்கம். அன்பெனும் பண்பை அறவே நீக்கி தன்னையும் வருத்தி கொண்டு அறவழிக்கு புறம்பாக சேர்த்து குவித்திடும் செல்வத்தை பிறர் கொள்ளை கொண்டு போய் விடுவர். குறள் ஆயிரத்து பத்து. சீருடை செல்வர் சிறுதுணி மாறி வரங்கூர்ந் தனையது உடைத்து. குறள் விளக்கம். சிறந்த உள்ளம் கொண்ட செல்வர்களுக்கேற்படும் சிறிதளவு வறுமையின் நிழல் கூட மழை பொய்த்து விட்டதற்கு ஒப்பானதாகும்.